ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்று உரை நாம் முடிக்கும்போது ராகவேந்திர சுவாமிகள் நிகழ்த்தும் அற்புதங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கும். நாம் ஸ்திரமாக நம்பியும் சில நேரம் நமக்கு சோதனை வருவதைப் போல இருந்தாலும் அதுவும் கூட ஒரு காரண காரியத்தோடு தான் இருக்கும். திடபக்தி நாம் கொண்டிருந்தால் அவரின் அனுகிரகத்தை கண்டிப்பாக அடைய முடியும் என்று நேற்று உரை நாம் முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து உரைக்குள் செல்லலாம். மந்திராலயத்திலேயே ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் ஜீவ மூல பிருந்தாவனத்தை ஆனந்த பரவசத்தோடு தரிசித்துவிட்டு பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு வெளியில் வரும்போது வேறொரு பிருந்தாவனத்தையும் தரிசிக்கலாம். ஸ்ரீ ராகவேந்திரரின் பிருந்தாவனத்துக்கு சற்று தள்ளி இடதுபுறமாக அமைந்திருக்கின்ற அந்த பிருந்தாவனத்திற்கும் சகலவிதமான பூஜைகளும் நடைபெற்று வருகின்றது. மந்திராலயத்துக்கு சென்றவர்கள் நேரில் இதை பார்த்திருப்பார்கள். ஸ்ரீ ராகவேந்திரரின் அருகாமையிலேயே இருக்கின்ற பிருந்தாவனத்திலே பிருந்தாவனஸ்தராக ஆகியிருப்பவர் ஸ்ரீ ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர். ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தருக்கு அப்படி என்ன ஒரு பெருமை என்பதை பார்ப்பதற்கு முன்பாக அந்த பிருந்தாவனத்தை பற்றிய செய்திகளை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அதை நினைவு கூர்வோம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தாம் பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கான பிருந்தாவனத்தை நிர்மாணிக்கும் பொறுப்பை திவான் வெங்கண்ணரிடம் ஒப்படைத்திருந்தார் அல்லவா? அதன்படி மாதாவரத்திலிருந்து கற்களை கொணர்ந்த திவான் அதை ஸ்ரீ சுவாமிகளிடம் காண்பித்த போது, இந்த கல் அல்ல நான் சொன்னது, மாதாவரம் குளக்கரையில் இந்த இடத்தில் இருக்கும் கல்லால் தான் என்னுடைய பிருந்தாவனம் அமைக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்ட ஒரு இடத்தை ராகவேந்திரர் சொன்னதும் திவான் வெங்கண்ணர் பிருந்தாவனத்திற்காக முதன் முதலாக கொண்டு வந்த கற்கள் பயனில்லாமல் போகின்றதே என்று வருந்தியதும் ஸ்ரீ சுவாமிகள் வேறொரு இடத்தை காட்டி அந்த கற்களை கொண்டே பிருந்தாவனத்தை நிர்மாணிக்குமாறு திவா திவானிடம் சொன்னதும் அதை போன்றே வெங்கண்ணர் செய்து முடித்தார். இதை இப்படியே காலியாகவே இருக்கட்டும், இதை யாருக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்பதை பிற்பாடு நான் தெரிவிக்கின்றேன் என்று ஸ்ரீ சுவாமிகள் சொன்னதையும் முன்பே நாம் பார்த்திருக்கின்றோம் அல்லவா? அவ்வாறு ஸ்ரீ ராகவேந்திரரால் காலியாக வைக்கப்பட்ட பிருந்தாவனத்தில் தான் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் பிற்காலத்தில், அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டில் பிருந்தாவனஸ்தரானார். ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் யார்? அவருக்காக ஏன் இந்த பிருந்தாவனம் ஒதுக்கப்பட்டது? ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு பின் ஸ்ரீ யோகீந்திரர் ஸ்ரீமடத்தின் பொறுப்புகளை ஏற்றார் அல்லவா?
அதை போன்று ஸ்ரீ ராகவேந்திரரை அடுத்து ஐந்தாவது ஆச்சாரியாராக பொறுப்பேற்றவர் தான் ஸ்ரீ வாதீந்திரர். இவர் ராகவேந்திரரின் பூர்வாசிரம பேரரும் ஆவார். ஸ்ரீ வாதீந்திரர் நன்கு புலமை பெற்று விளங்கினார். நூல்களை இயற்றும் உயர்ந்த ஞானம் இவரிடம் நிரம்ப குடிகொண்டிருந்தது. இவர் ஏராளமான அரிய பெரிய பொக்கிஷங்களை எல்லாம் இயற்றி அருள் இருக்கின்றார். இவ்வாறு ஸ்ரீ வாதீந்திரர் இயற்றியிருக்கின்ற நூல்களில் மிகவும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்று குரு குணஸ்தவனம் என்பதாகும். குரு குணஸ்தவனம் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்களை கொண்ட அற்புதமான நூல். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அருளியிருக்கின்ற நூல்களின் அருமை பெருமை மகிமையெல்லாம் இந்த நூல் அழகாக எடுத்துச் சொல்கின்றது. அவ்வளவு பெருமை வாய்ந்த குருகுணஸ்தவனத்தை இயற்றி முடித்ததும் அதை ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மூல பிருந்தாவனத்துக்கு எதிரில் நின்று கொண்டு அரங்கேற்றினார். சிஷ்யர்களும் பக்தர்களும் அரங்கேற்ற நிகழ்ச்சிகளை பரவசத்தோடு கண்டுகளித்தார்கள். ஸ்ரீ வாதீந்திரர் குரு குணஸ்தவனத்தை மிகவும் உணர்ச்சியோடு பாடிக்கொண்டு வந்தபோது அந்த நூலை ஆமோதித்து ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மூல பிருந்தாவனமே அசைந்தாடியது. பிருந்தாவனத்தின் மீது இருந்த பூக்கள் எல்லாம் சிதறியது. ஸ்ரீ வாதீந்திரர் பிடித்திருந்த குருகுணஸ்தவனத்தின் ஓலைச்சுவடியின் மீதும் வந்து விழுந்தது. ஸ்ரீ வாதீந்திரர் இயற்றிய நூலுக்காக பிருந்தாவனமே அசைந்தாடிய அற்புதமான காட்சியை கண்ட சிஷ்யர்களும் பக்தர்களும் மெய்சிலிர்த்து போனார்கள். தாங்கள் காண்பது கனவா நனவா என்று புரியாமல் திக்பிரமை திக்பிரமை பிடித்தவாறு நின்றிருந்தார்கள். ஸ்ரீ சுவாமிகளின் பிருந்தாவனம் எதனால் ஆடியது என்பதை ஒருவராலும் யூகிக்க முடியவே இல்லை. எல்லோருமே ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தரையும் பிருந்தாவனத்தையுமே மாறி மாறி பார்த்திருந்தார்கள். மற்றவர்கள் நிலையே இப்படி என்றால் ஸ்ரீ வாதீந்திரரின் மனோநிலையை வார்த்தையால் விவரிக்க முடியுமா என்ன? குரு ராகவேந்திரா, குரு ராகவேந்திரா, என்னே நின் கருணை! இந்த எளியன் இயற்றிய நூலுக்கு உன்னுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைத்தது. அதுவும் நான் ஸ்லோகங்களை பாட பாட நீ பிருந்தாவனத்துக்குள் அதற்கேற்ப ஆடினாயோ, அதனால்தான் பிருந்தாவனம் ஆடியதோ, என்னே நின் மகிமை குரு ராகவேந்திரா என்று வாய்விட்டு சொல்லி ஆனந்த கண்ணீர் வடித்தார் ஸ்ரீ வாதீந்திரர். சில காலம் சென்றதும் ஸ்ரீ வாதீந்திரரின் பூத உடலை விட்டு பிரிந்து யோக நிலையில் அமரக்கூடிய காலம் நெருங்கியது. அப்போது ஸ்ரீமடத்து சிஷ்யர் ஒருவரின் கனவில் ஸ்ரீ ராகவேந்திரர் தோன்றினார்.
தனது பிருந்தாவனத்துக்கு அருகில் காலியாக இருக்கின்ற பிருந்தாவனம் ஸ்ரீ வாதீந்திரருக்கே என்று கனவில் சொன்னார். தான் கனவில் கண்டதை அடுத்த நாளே ஸ்ரீமடத்தில் இருக்கின்ற அனைவரிடமும் சொன்னார். அதன்படியே ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் அடுத்த சில நாட்களில் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனத்தை அடுத்திருந்த காலியான பிருந்தாவனத்துக்குள் பிருந்தாவனஸ்தரானார். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மகிமையை எண்ணி எண்ணி எல்லோருமே உள்ளம் குளிந்து போனார்கள். முன்பு ஸ்ரீ வாதீந்திரர் குருகுணஸ்தவனம் அரங்கேற்றிய போது பிருந்தாவனமே ஆடியது. இதற்காகத்தான் இது ஆடியிருக்கும் போல இருக்கின்றது என்று உணர்ந்து புலங்காகிதம் அடைந்தார்கள். ஸ்ரீ சுவாமிகளின் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு அர்த்தம் இருப்பதை நமக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் உணர்த்தி கொண்டே இருக்கின்றதல்லவா? ஸ்ரீ ஸ்ரீ வாதீந்திர சுவாமிகள் அரு அருளியிருக்கின்ற அற்புத கிரந்தமான குருகுணஸ்தவனம் தற்போது எளிய நடையில் விளக்கங்களோடு முக்கிய குறிப்புகளோடு வெளிவந்திருக்கின்றது. இந்த நூலில் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றிய கர்நாடக இசைப்பாடல்கள், பக்தி பாடல்கள், துதிப்பாடல்கள் போன்றவற்றையும் இணைத்திருக்கிறார்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தரின் பூர்வாசிரம குமாரர் ஸ்ரீ ஜெயராமாச்சார் என்பவர். இவர் ஸ்ரீ வாதீந்திரியே குருவாக ஏற்று சகல கலைகளிலும் அதீத புலமையோடு விளங்கினார். பின்னர் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் குரு பரம்பரையில் ஒன்பதாவது பீடாதிபதியாக ஸ்ரீ தீரேந்திர தீர்த்தர் என்னும் நாமத்தோடு அவர் விளங்கினார். ஸ்ரீ வாதீந்திரருக்காக தற்போது பிருந்தாவனம் ஆடியதைப் போன்று ஸ்ரீ தீரேந்திரர் பிருந்தாவனஸ்தரான பின் ஐந்து ஆண்டுகள் முடிந்த ஆறாவது ஆண்டு நடக்கையில் பிருந்தாவனம் விட்டு பிருந்தாவனம் மாறுகின்றார். அந்த அற்புதமான மைசிலிருக்கும் நிகழ்ச்சியை விரிவான முறையில் ஸ்ரீ ராகவேந்திரரின் அடுத்த அத்தியாயங்களிலெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அடுத்த அத்தியாயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் இரண்டு பேருக்கு காட்சி தருகின்றார். நிகழ்ச்சி ஒன்றாக இருந்தாலும் அவை இரண்டும் ஒன்றுக்கொன்று எவ்வாறு வேறுபடுகின்றன என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா.